குருத்தோலை ஞாயிறு, அதனால இன்னைக்கு காலையில் வந்து நம்ம சர்ச்சுக்கு வந்திருக்கோம். அதாவது பவனியாக வரும் பாருங்க. நல்லா ப இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வெண்டைக்காவை போட்டுடலாம். அதில் பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ரெடி.
ഞാൻ കയറണ കയറാം സാറേ. അപ്പൊ എന്റെ സാറിനെ വിടുവോ? എന്നാ കുഴപ്പമില്ല. സാറേ, എനിക്ക് എസ് I സാറിനെ ഒന്ന് കാണണം.
நம்ம வந்து இப்போ வந்து காலையில் வந்து குருத்தோலை ஞாயிறு, அதனால இன்னைக்கு காலையில் வந்து நம்ம சர்ச்சுக்கு வந்திருக்கோம். அதாவது பவனியாக வரும் குருத்தோலை எடுத்துகிட்டு. இப்போ அதுதான் நாங்கள் போக போகிறோம். அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக இன்றைக்கி போட போகிறேன். பாருங்கள், பார்த்துட்டு எல்லோரும் வந்து கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அந்த குருத்தோலை வந்து பவனி மாதிரி வர்றதை நம்ம பார்ப்போம். இப்போ அங்கே தான் போயின்ட்டுருக்கேன், வாங்க பார்க்கலாம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்தொன்பது, இறைச்சொற்றொடர்கள் இருபத்தி எட்டு முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்தபு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள், அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதைக்குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கின்றீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கின்றீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் அமர் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவமலை சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் தொடங்கினார்கள். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகின்றவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயருள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது குருத்தோலைகள் வழங்கப்படும். அனைவரும் குருத்தோலைகளை கைகளிலே ஏந்தியவர்களாய் பாடகர் குழு பாடுகிற பொழுது நாமும் சேர்ந்து இந்த பாடலை பாடிக்கொண்டு பவனியாக நாம் ஆலயத்தை நோக்கி செல்வோம். தயவு செய்து இருவர் இருவராக வரிசையில் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சரிங்களா? ஆல்டர் பாய்ஸ் கொஞ்சம்.
பாடல்களை பாடலாம்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. பூவுலகும் அதில் வாழும் குடிகள் யாவரும் அவர் தம் உடைமையே. ஏனென்றால் கடல்களின் மீது பூமியை
எதிர்கொண்டனரே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சுட்டு இன்றைக்கி சமையல் போடுறோம். ஏன்னா நேரம் இல்லை. சமைக்கிறதுக்கு ஒரு ஆளுக்காக என்ன சமைக்கணுன்றது செய்கிறதே இல்லை. இப்போ அவர் இருக்கிறதால இப்போ சமையல் செஞ்சு தான் ஆகணும். அதனால் இன்றைக்கி வந்து பருப்பு வந்து பாம்பே வெள்ளரிக்காய் போட்டு, முருங்கைக்காய் போட்டு தேங்காய் அரைச்ச பருப்பு சாம்பார் குழம்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். காலையில் போயிட்டு குருத்தோலை ஞாயிறு, இன்றைக்கி காலையில் குருத்தோலை ஞாயிறுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு குருத்தோலை வாங்கிட்டு வந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய ரீலில் பார்த்துருப்பீங்க குருத்தோலை. இதுதான் குருத்தோலை.
இன்னும் இது வந்து இது பண்ணலை, சிலுவை போட்டு வைக்கணும்.
ഈസ്റ്റേൺ സാമ്പാർ പൗഡർ ഇപ്പോൾ പുതിയ ലുക്കിൽ, അതേ പെർഫെക്റ്റ് ടേസ്റ്റിൽ.
இதுதான் சிலுவை. இதில் வந்து சிலுவை போட்டு வாசலில் வைப்போம், இல்லை நமக்கு இஷ்டப்பட்ட இடத்துல வைக்கலாம். இது அதுக்கு தான் இது வாங்கிட்டு வந்து இது ஒரு அடையாளமாக குருத்தோலை ஈஸ்டருன்றது அடையாளமாக இது கொடுக்குறது. இதை தான் இன்றைக்கி காலையில் போயிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்தோம். இது படத்தாண்டை வச்சுருக்கோம். இப்போ இது வந்து சரி பண்ணிவிட்டு அங்கங்கே வைக்கணும். எங்கே வைக்கணுமோ நமக்கு அங்கே வைக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
ചേട്ടനാ വണ്ടി ഒന്ന് മാറ്റിയിരുന്ന പോവായിരുന്നു.
என்ன செய்கிறது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
നിന്നെ ഒന്നുമല്ല.
பாருங்கள், இதுதான் பாம்பே வெள்ளரிக்காய். இதில் நான் பாதி தான் எடுக்க போகிறேன் பாம்பே வெள்ளரிக்காய். அதேமாரி முருங்காவும் முருங்காய் வந்து இதில் பாதி தான் எடுக்க போகிறேன். பருப்பு கழுகி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த வெங்காயமும் தக்காளி பச்சை மிளகாலாம் இதில் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக விடலாம். சீரகம் வெந்தயம்லாம் போட்டுட்டு நம்ம வேக விடலாம். இது சீரகம் போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த வெள்ளரிக்காவை கட் பண்ணதை இதில் போட்டுக்கலாம். இது போட்டுட்டு ஒரு நல்லா விசில் விடலாங்க. பருப்பு கொஞ்சம் பாதி வேக்காடாக வெந்தால் கூட போதும். பாருங்கள், இது வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த முருங்கைக்காய் மட்டும் தனியாக வேக வைக்கலாம். ஏன்னா அதில் வேக வச்சோம்னா முருங்கைக்காய் வந்து ரொம்ப வெந்து உடஞ்சிரும். அதனால தனியாக இதை வேக வைக்கிடலாம். இப்போ இது வேகட்டும் நல்லா. அந்த பருப்பில் பூண்டு போட மறந்துட்டோம், அதனால் இந்த பூண்டு போடலாம். இதில் வேகட்டும் அந்த பூண்டு. தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அரை முடி தேங்காய் தான் இது. இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் போட்டு சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக மஞ்சத்தூள் கொண்டு போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா ஃபைனாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்கள். நல்லா பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ இந்த முருங்கைக்காய் இருக்குதுல்ல, அதில் ஊற்றிக்கலாம் இந்த பருப்பெல்லாம்.
പാതാളം സുരേഷ് എന്ന് പറയുന്ന ഒരു നൊട്ടോറിയസ് ക്രിമിനൽ.
இதில் கொஞ்சமாக மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இதை ஊற்றிக்கலாம்.
ഈ ഫോട്ടോ ഞാൻ സുലേഖയ്ക്ക് തരാം.
இதில்
നിങ്ങൾക്ക് ഈ സബോർഡിനേറ്റ് ഓഫീസറെ നിങ്ങൾക്ക് എന്ത് ചെയ്യാൻ കഴിയും?
மிக்சி ஜார் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த தேங்காய் நல்லா வேகட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைசலை எடுத்துகிட்டு அதை ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் புளி நல்லா கொதி வரட்டும். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம்.
பருப்பு வெள்ளரிக்காய் முருங்கைக்காய் போட்ட பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிடலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விடலாம். இந்த பூண்டு வாசனை பச்சை வாசனை எல்லாம் போகணும், நல்லா வதக்கட்டும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகா பொடி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். வெண்டைக்காவை போட்டுக்கலாம். இதில் இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா சிம்மிலே நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே மூடி வைக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
അയാൾ ഫോൺ വാങ്ങി. അവര് എല്ലാം റെഡി. ശരി സാർ. ഞാൻ കയറണ കയറാം സാറേ. അപ്പൊ എന്റെ സാറിനെ വിടുവോ? എന്നാ കുഴപ്പമില്ല സാറേ. എനിക്ക് എസ് I സാറിനെ ഒന്ന് കാണണം.
താനവിടെ എങ്ങാനും പോയി നിൽക്കേ. എഴുത്ത് കഴിയട്ടെ, എന്നിട്ട് നോക്കാം.
കുമാര, ടെൻഷനല്ലേ, അങ്ങോട്ട് മാറിക്കേ. എന്താ അവിടെ?
അതയാൾ ആ ഡ്രൈവറോട് പറഞ്ഞ സാറേ.
இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
സാറേ, ആളൊരു പോത്താണെന്ന് തോന്നുന്നു.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க.
എന്നിട്ട് ഞാൻ വേദം ഒതുങ്ങിയിട്ടില്ല ശ്രീ.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ഇത് ഒപ്പിട്ടാ ഞാൻ ഇറങ്ങും.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
എഴുത്തൊക്കെ കഴിഞ്ഞ അയാളുടെ ഡ്രൈവറുടെ ഫോൺ കൊടുത്തേ.
அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக பார்க்குறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய் பாய்.
ഞാൻ നാല് ദിവസത്തെ ലീവ് എഴുതിയിട്ടുണ്ട്.